கோயிலு பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினாதான் சர்ஜேட் கொடுப்பாங்க இல்லாம பண்ண முடியல நாங்க நாங்க என்ன சாவாய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்ல நீ சரி இருக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல ஏன் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இப்ப இன்ஜினை வச்சு இறக்கிறாங்களா தான் இதுக்கு ஒன்பது விவசாயம் நிக்கிறாப்புல இதுல இறங்க தண்ணி இன்ஜினா தெரிஞ்சுவாங்க தோட்டிக்கா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்யற வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையெல்லாம் ஏன்னா சம்பாவணர் நெல் ஒழும பண்ணுவீங்கல்ல அப்படி போட வேண்டியது தானே இது இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே